ஸோ நிறைய பேருக்கு கம்மி smile, அதாவது சிரிக்கும்போது ஈறு தான் மெயினாக தெரியுது. இந்த கம்மி ஸ்மைலுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் தாடை ஓவராக வளர்ந்துருக்கலாம், அதாவது ரொம்ப கீழே இறங்கி வளர்ந்துருக்கலாம், அது வந்து ஸ்கெலிட்டல் ரீசன். அப்படி இல்லைனாக்கா உங்களோட ஆக்சுவல் பல்லு மேலே நிறைய ஈறு வளர்ந்துருக்கலாம். ஸோ அப்போ நாங்கள் வந்து ஈரை மட்டும் கொஞ்சம் ஷேப் பண்ணி, அதாவது சர்ஜரி பண்ணி கொஞ்சம் ஷேப் பண்ணோம்னா உங்களோட ஃபுல் பல் தெரியும், கம்மி ஸ்மைலோட லெவல் கம்மியாகும். ஸோ எது காசுன்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் போன் ரொம்ப க்ரோ ஆயிருக்கா இல்லையா, இல்லைனா கம்ஸில் பிரச்சனை, கம்மை கொஞ்சம் ஜிஞ்சைவெக்டமி இல்லைனா இந்த ஷேப்பிங் ஆஃப் ஜிஞ்சைவா பண்ணுவோம். அது பண்ணும்பொழுது ஈறு கம்மி smile வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்படி இல்லை மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா பல்லு ரொம்ப இறங்கி இருக்கு அப்படின்னாக்கா பல்லோட அலைன்மெண்ட்டை மாற்றி இல்லைன்னா பல்லோட அலைன்மெண்ட்டை கரெக்ட் பண்ணி கம்மி ஸ்மைலை நாங்கள் சரி பண்ணி தருவோம். ஸோ நம்மளோட oral ஹைஜீனில் தினமும் 2 வேளை ப்ரஷ் பண்ணணும், கண்டிப்பாக வாய் கொப்பளிக்கணும். அண்ட் இன்னொன்று மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக tongue தினமும் கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும். tongue எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ ரொம்ப அதுக்காக ஃபோர்ஸ்ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டாம், பட் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது tongue clean பண்ணுறது ரொம்ப அவசியம். Especially stainless steel tongue cleaners use பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் பாருங்கள்.